பாபா ஓர் கருணாகம் பாதம் கமலஹாலயம் பாபாவோர் கருணாகம் பதம் தான் கமலஹாலகம் சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே வா என் அருகில் வா என் மடியில் உட்கார் உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா குழந்தாய் உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் எங்கு போக போகிறேன் மனதை அமைதியாக வைத்துக் கொள் எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும் நான் கூறியது எதுவும் இதுவரை உன் வாழ்வில் நடக்காமல் இருந்துள்ளதா அப்படி என்றால் இப்போது மட்டும் ஏன் இந்த கலக்கம் சந்தோஷமாக இரு என் அருள் எப்போதும் உனக்கு பரிபூர்ணமாக உண்டு உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்த வேண்டாம் மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு வேலையை பாருங்கள் விரைவில் அதிசயம் நடக்கும் ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக் கொண்டே இருந்தால் போதும் அது எப்படி சரியாகும் சரியாகும் வழிகளை பற்றி எல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம் நமக்கு ஒரு சில வழிகள் தெரியும் ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் தெரியும் அது எப்படியும் சரி செய்துவிடும் உங்கள் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டணகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும் உங்களைச் சுற்றி எதிராக நடப்பதைப் பற்றி கவலைப்பட வேண்டாம் பயம் குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன் விரைவில் அதிசயம் நடக்கும் ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக் கொண்டே இருங்கள் உங்கள் வார்த்தைகள் நம்பிக்கையான உணர்வுகள் சந்தோஷமான எண்ணங்கள் போதும் எல்லாவற்றையும் சரி செய்துவிடும் உங்களின் நேர்மறை

எல்லாவற்றையும் நானே இயக்குகிறேன் நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை மனதில் நிறுத்து பொறுமையாக வாழ்ந்து வா உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன் என் நாமத்தை எப்போதும் உச்சரித்து கொண்டிரு என்னை உன் மனதில் நிறுத்தி உன் கர்மாவை செய்துவா அது போதும் உனக்கு உன்னை கைவிட மாட்டேன் என்னை நம்பு இனி வரும் காலம் வலம் பெறும் உன் வாழ்க்கையில் வசந்தம் வீசும் உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது நிச்சயம் அது நிறைவேறும் உன் கனவுகள் அனைத்தும் மேற்படும் முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு யாரும் அதிகமாக வருந்தாதே உன் வார்த்த மடப்பவர்களுக்கு தான் இழப்பு உனக்கில்லை உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று சந்தேக கண் கொண்டு பார்க்காதே நீ உன் கடமையை செய் ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள் கவலைகளை எல்லாம் தூக்கி ஏறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில் அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும் உனது துயரங்கள் விரக்திகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது நீ ஏன் எல்லாம் உன் தலையில் வைத்துக்கொண்டிருக்கிறாய் ஏன் உன் அப்பா நான் உன் வழிகளை தாங்க மாட்டேனா நீ அழும்போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று தெரியவில்லை உன் மனவலி உன் உடம்பில் ஏற்படும் வலி என அனைத்தும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியாது எனக்கு அதற்கான பலத்தை தாருங்கள் அப்பா என கேட்கிறாய் உன் வலியை நான் தாங்க மாட்டேனா உன் கண்ணீரை காணும் போது அதுதான் எனக்கு வலி ஏற்படுத்துகிறது பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டம் தரும் சூழ்நிலையையும் தாண்ட முடியும் என்று கூறும்போது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன் வழி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் போது என் மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன்ிற்கும்போது என் மனம் வைக்கிறதே என்று நீ துவந்து போக மாட்டாய் என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பரந்த வானமாய் மேலோங்கி நிற்பாய் வாழ்க்கையில் ஏன் எதற்கு எடுத்தாலும் காரணங்களை அடுக்குகிறாய் ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசி அதற்கு பதிலாக காரணங்களை தேடி அலையாதே காரணங்களை தேடுவதனால் அதில் உனக்கு என்ன பயன் அது உன் மனதை திருப்தி என்றைக்குமே காரணங்களை தேடி அலைந்தவர்கள் ஜெயித்தது என்று இல்லை காரணங்களால் நிம்மதி குலைந்து போகும் அது எப்படி நிகழ்வுக்கான காரணங்களை அறிவது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்று தானே கேட்கிறாய் காரணங்கள் மூலம் இது ஏன் எதற்கு எப்படி எதனால் எவ்வாறு என அனைத்திற்கும் பதில் கிடைக்க வேண்டும் என்று தோன்றும் அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பக்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டும் யோசித்து அதையே நினைத்துக்கொண்டு அதே பக்கத்தில் முடிக்கப்படாத எழுத்து தான் உன்னால் வாழ்க்கையில் இருக்க முடியும் அதற்கு பதிலாக இவ்வாறு நினை என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும் அது என் சாயப்பாவுக்கு தெரியும் எனக்கு எது நல்லதோ அதை தான் சாயப்பா என்னிடம் சேர வைப்பார் என்று உன் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் நீ வாழ்வில் வெற்றி காண்பாய் உன் மனதில் உன் நிம்மதி கொலைய காரணம் எப்போதும் ஏதாவது எண்ணங்களை நீ உன் மனதிலும் புத்தியிலும் அசைப்போத்துக் கொண்டே இருக்கிறாய் அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமித்து உன் நிம்மதியை வாங்குகிறது உன் குணநலன்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்ற அர்த்தம்

கலங்க வைக்கிறது அதை நிச்சயம் உன்னிடத்தில் இருந்து வெளியேற்றுவேன் அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் ஒரு நிமிடம் சாயப்பா என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் நிம்மதியாய் வாழ வைத்து அருள் புரியுங்கள் என்று நினைத்து அமைதியாக அந்த குதர்க்கமான எண்ணங்கள் உன்னை விட்டு அகன்று போகும் உன்னிடத்தில் உன் சாயப்பா எப்போதும் இருப்பேன் என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கும் உன்னைச் சுற்றி உள்ளவர்களுக்கும் உண்டு ஜென்ம ஜென்மமாய் நான் சுமக்கும் என் உயிர் நீ உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் அரவணைத்து என் இதயத்தில் வைத்து வாழ வைப்பேன் மனதில் நம்பிக்கையோடு இரு நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அம்மா அப்பாவாகிய இந்த சாய்பாபா என்றும் விரும்புகிறேன் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை